கட்சி. திருவள்ளுவருடைய திருக்குறள் உலக பொதுமறையா ஆத்திகர்கள் நாத்திகர்கள் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அதிலேயே முற்பிறவி மறுபிறப்பு ஏழு பிறவியை பற்றிலாம் சொல்லப்பட்டிருக்கு. மகாவிஷ்ணு வந்து மாற்றுத்திறனாளிகள் மனதை புண்படுத்துகின்ற விதமாக அங்கே அவர் பேசியது தவறு. அது அவருடைய அனுபவமின்மையை காட்டுகிறது. மற்றபடி அவரை கைது செய்வதுதான் இதுக்கு தீர்வான்னா நிச்சயமா கிடையாது. அவரை அழைத்து காவல்துறையினரே இது போன்று நீங்கள் மாற்றுத்திறனாளிகளின் மனதை புண்படுத்துமாறு வகையில பேசியிருக்கீங்க, அதனால நீங்க அதற்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும் சொன்னா அதை செய்ய வைத்திருக்கலாம். நீதிமன்றங்களே சிலர் இந்த மாதிரி நீதிமன்ற அவமதிப்பையே கூட அவங்க மன்னிப்பு கேட்க சொல்றாங்க. கைது செய்கின்ற அளவுக்கு அவர் பெரிய தவறு செய்து விட்டதாக நான் நினைக்கவில்லை. அதே நேரத்தில் மாற்றுத்திறனாளிகள் மனம் புண்படும்படி அவர் பேசியது கண்டனத்துக்குரியது என்று ஏற்கனவே நான் அதை வந்து அறிக்கை வேலை சொல்லியிருக்கேன். அவர் மாற்றுத்திறனாளிகள் மனம் புண்படும்படி பேசியது தவறு, கண்டனத்துக்குரியது. அதே நேரத்தில் அவர் கைது செய்யப்பட்டது அரசாங்கத்தின் தேவையற்ற நடவடிக்கை.
இத்துடன் எக்ஸ்பிரஸ் லைவ் செய்தி தொகுப்பு நிறைவு பெற்றது. அண்மை செய்திகளுக்காக தொடர்ந்து பாருங்கள் news seven Tamil.
V I P hair colour shampoo கிளவுஸே இல்லாம ஷாம்பு உங்க ஈரக்கையில எடுத்து உங்க தலைமுடி, தாடி, மீச, உங்க நெஞ்சில இருக்கிற நரமுடிக்கும் ஷாம்பு மாதிரி மசாஜ் பண்ணி பதினஞ்சு நிமிஷத்துல வாஷ் பண்ணுங்க. உச்சி முதல் பாதம் வரை நரைமுடிய கலர் பண்ணலாம்.
V I P hair colour shampoo.
V I P hair colour ஷாம்புக்கு மாறுங்க. பக்கா.
ஆஹா, நெய்னா இப்படி இருக்கணும்.
எப்படி?
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும். ஆச்சி நெய்ய சாம்பார் சாதம், பருப்பு சாதம், குழம்பு சாதத்துல கலந்து கொடுத்தா
ஆனந்தமா சாப்பிடுவாங்க. ஆச்சி நெய்ல செய்தா
திகட்டாம சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ஆச்சி நெய்.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.
அபியா ஏரோஸ்பேஸ் இந்தியாவை ஏன் தொடங்குனீங்க?